எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் அதிகாரம் ஒன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். தெசலோனிக்கேயர் நிருபம் யாருக்கு எழுதப்பட்டது? தெசலோனிக்கேயா சபைக்கு. பிதாவாகிய தேவனுக்குள் இருந்த சபை எது? தெசலோனிக்கேய சபை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த சபை எது? தெசலோனிக்கேய சபை. தெசலோனிக்கேய சபைக்கு நிருபம் எழுதியவர்கள் யார்? பவுல், சில்வான், தீமோத்தேயு. பிதாவாகிய தேவனால் தெசலோனிக்கேய சபைக்கு உண்டாவது என்ன? கிருபையும் சமாதானமும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் தெசலோனிக்கேய சபைக்கு உண்டாவது என்ன? கிருபையும் சமாதானமும். தெசலோனிக்கேய சபைக்காக எப்போதும் தேவனை சோஸ்தரிக்க கடனாளிகளாயிருக்கிறோம் என்று கூறியவர்கள் யார்? பவுல், சில்வான், தீமோத்தேயு. தெசலோனிக்கேயர் இடத்தில் பெருகியது எது? விசுவாசம். தெசலோனிக்கேயர் ஒருவரில் ஒருவர் வைத்தது என்ன? அன்பு. தெசலோனிக்கேயர் இடத்தில் அதிகரித்தது எது? அன்பு. சகல துன்பங்களிலும் தெசலோனிக்கேயர் காண்பித்தது என்ன? பொறுமை, விசுவாசம். சகல உபத்திரவங்களிலும் தெசலோனிக்கேயர் காண்பித்தது என்ன? பொறுமை, விசுவாசம். தெசலோனிக்கேயரை குறித்து மேன்மை பாராட்டியவர்கள் யார்? பவுல், சில்வான், தீமோத்தேயு. தெசலோனிக்கேயரை குறித்து பவுலும் சில்வானும் தீமோத்தேயுவும் எங்கே மேன்மை பாராட்டினார்கள்? தேவனுடைய சபைகளில். தெசலோனிக்கேயர் எதி நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருந்தார்கள்? தேவனுடைய ராஜ்யம். தெசலோனிக்கேயர் எதற்கு பாத்திரர் என்று எண்ணப்பட்டார்கள்? தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று. நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் யார்? தேவன். உபத்திரவப்படுகிறவர்களுக்கு தேவன் எதை கொடுக்கிறார்? உபத்திரவத்தை.
உபத்திரவப்படுகிறவர்களுக்கு தேவன் எதை பிரதிபலனாக கொடுக்கிறார்? இளைப்பாறுதல். உபத்திரவத்தையும் இளைப்பாறுதலையும் கொடுப்பது யாருக்கு நீதியாயிருக்கிறது? தேவனுக்கு. தேவனை அறியாதவர்களுக்கு செலுத்தப்படுவது எது? நீதியுள்ள ஆக்கினை. எதற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு நீதியுள்ள ஆக்கினை செலுத்தப்படும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு. தமது வல்லமையின் தூதரோடு வெளிப்படுபவர் யார்? கர்த்தராகிய இயேசு. ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடு வெளிப்படுபவர் யார்? கர்த்தராகிய இயேசு. கர்த்தராகிய இயேசு எங்கே இருந்து வெளிப்படுவார்? வானத்திலிருந்து. தம்முடைய பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவர் யார்? கர்த்தராகிய இயேசு. தெசலோனிக்கேயரிடத்தில் மகிமைப்படத்தக்கவர் யார்? கர்த்தராகிய இயேசு. விசுவாசிகள் எல்லாரிடத்திலும் ஆச்சரியப்படத்தக்கவர் யார்? கர்த்தராகிய இயேசு. கர்த்தருடைய சந்நிதானத்திலிருந்து நீங்களாகுபவர்கள் யார்? தேவனை அறியாதவர்கள். கர்த்தருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்து நீங்களாகுபவர்கள் யார்? தேவனை அறியாதவர்கள். நித்திய அழிவாகிய தண்டனையை அடைபவர்கள் யார்? தேவனை அறியாதவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள் எதை அடைவார்கள்? நித்திய அழிவை. தெசலோனிக்கேயரிடத்தில் மகிமைப்படுவது எது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம். தேவன் எவர்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக்க வேண்டும் என்று பவுல் வேண்டினார்? Thesalonikeyar. தேவன் தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் எவர்களிடத்தில் நிறைவேற்ற பவுல் வேண்டினார்? தெசலோனிக்கேயர்களிடத்தில். தெசலோனிக்கேயரிடத்தில் தேவன் எதை பலமாய் நிறைவேற்ற பவுல் வேண்டினார்? விசுவாசத்தின் கிரியையை. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.